வணக்கம் மாணவர்களே நாம இன்னைக்கு நான்காம் வகுப்பில் உள்ள உரைநடை பகுதி அதாவது ஏழு இரக்கை குருவியும் தெனாலிராமனும்ன்ற ஒரு நகைச்சுவையான உரைநடை பகுதியை தான் நாம இப்ப பார்க்க போறோம் இதுதான் உங்க தமிழ் பாட புத்தகத்தில் உள்ள ஏழு இரக்கை குருவியும் தெனாலிராமனும் என்ற உரைநடையின் பக்கங்கள் சரி இப்ப நாம கதையை பார்ப்போம் ஏழு குருவியும் தெனாலிராமனும் விஜயநகரம் விழா கோலம் பூண்டிருந்தது விழாவிற்கு அண்டை நாட்டு மன்னர் விஜயவர்த்தனர் வருகை தந்திருந்தார் விழா சிறப்பாக நடந்து முடிந்தது அன்று மாலை அரசர் கிருஷ்ண அண்டை நாட்டு மன்னர் விஜயவர்த்தனரும் அரண்மனை தோட்டத்தில் உழவி கொண்டிருந்தனர் அப்போது விஜயவர்த்தனர் கிருஷ்ண தேவராயரிடம் தங்கள் புலவர் தெனாலிராமன் மிகவும் அறிவு கூர்மையுடையவராமே என கேட்டார் அதற்கு கிருஷ்ணதேவராயர் அதில் என்ன சந்தேகம் என்றார் விஜயவர்த்தனர் அப்படியானால் நான் தெனாலிராமனை சோதிக்கலாமா என கேட்டார் ஓ என்றார் கிருஷ்ண தேவராயர் மறுநாள் அரசவை கூடியது கிருஷ்ண தேவராயர் தெனாலிராமனை அழைத்தார் தெனாலிராமன் அரசர்கள் இருவரையும் வணங்கி நின்றார் மன்னர் விஜயவர்த்தனர் தெனாலிராமனிடம் எனக்கு காலையில் தங்க மஞ்சள் நிறத்திலும் நடுப்பகலில் சிவப்பு நிறத்திலும் இரவில் ஏழு வர்ணங்களிலும் உருமாறும் அற்புத குருவி ஒன்றை கொண்டு வந்து தர வேண்டும் என்றார் மேலும் அது சில சமயம் மூன்று கால்களாலும் சில சமயம் இரண்டு கால்களாலும் நடக்க வேண்டும் பிறகு ஏழு ரைகளை கொண்டு வானில் பறக்கவும் வேண்டும் என்றார் கிருஷ்ணதேவராயர் உடனே தெனாலிராமனிடம் விஜயவர்த்தனர் கூறியவாறு குருவியை விரைவில் கொண்டு வா என்று உத்தரவிட்டார் அதை கேட்ட தெனாலிராமனுக்கு தலை சுற்றியது ஆனால் சிரித்தவாறே சரி அரசே நாளைக்கு நான் அத்தகைய பறவையோடு வருகிறேன் என்றார் மறுநாள் தெனாலிராமன் அரசவைக்கு தாமதமாக வந்தார் அவர் நிலைமை மோசமாக இருந்தது உடை கிழிந்து இருந்ததுடன் அதில் முட்களும் மண்ணும் ஒட்டியிருந்தது அவரது கையில் காலியான பறவை கூண்டு ஒன்று இருந்தது தெனாலிராமன் அரசரிடம் அரசே அதிசயமான கதை நடந்து விட்டது விஜயவர்த்தன மன்னர் கூறியது போன்ற குருவி கையில் கிடைத்தது நானும் அதை கூட்டில் அடைத்தேன் அங்கு அதை எடுத்து வரும்போது அப்பறவை தனது மாயமான ஏழு ரக்கைகளை விரித்து பறந்து சென்று விட்டது காட்டில் அதை துரத்தி கொண்டு வெகு தூரம் சென்றேன் பறந்து சென்றவாறே அப்பறவை என்னிடம் கூறியது அரசரிடம் போய் சொல் காலை பொழுதாகவும் இருக்கக்கூடாது நடுப்பகல் பொழுதாகவும் இருக்கக்கூடாது மாலை பொழுதாகவும் இருக்கக்கூடாது வெளிச்சமாகவும் இருக்கக்கூடாது இருளாகவும் இருக்கக்கூடாது அந்த நேரத்தில் நானே எனது ஏழு ரெக்கைகளால் பறந்து திரும்ப வந்து விடுவேன் என்றது என்றார் அதை கேட்டதும் அரசர் கிருஷ்ணதேவராயருக்கும் மன்னர் விஜயவர்த்தனருக்கும் தலை சுற்றியது அப்படிப்பட்ட நேரம் எப்போது உண்டாகும் என்று அனைவரும் வியப்படைந்தனர் அரசருக்கோ சிரிப்பு வந்தது விஜயவர்த்தனர் சொன்னார் தெனாலியின் அறிவு கூர்மை பற்றி இதுவரை கேள்விப்பட்டுள்ளேன் இப்போதுதான் நேரில் பார்த்தேன் என்று கூறி பாராட்டி பரிசுகள் அளித்தார் எவ்வளவு நகைச்சுவையான பாடம் பார்த்தீங்களா இத்துடன் ஏழறக்கை குருவியும் தெனாலிராமனும் என்ற பாடம் முடிவடைந்தது நன்றி மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்